அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். யோபு
பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகரம் பண்ணுவேன். யோபுவினுடைய நம்பிக்கையை பற்றி இந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. விடாப்பிடியான நம்பிக்கை அவர் ஆண்டவர் மேல் வைத்திருந்தார். அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். அவர் என்னை கொன்று போட மாட்டார். அப்படி ஒருவேளை கொன்று போட்டாலும் அவர் மீது மட்டும்தான் நான் நம்பிக்கையாயிருப்பேன். இத்தனை ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை வைத்திருப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல. வாழ்க்கையில் எல்லாமே முடிந்துவிட்டது. தனக்கு இருந்த அத்தனை சொத்துக்களும் ஆடு மாடுகளும் எல்லாம் போய்விட்டது. தன்னுடைய பிள்ளைகள் மரித்து போய்விட்டார்கள். மனைவி இவரை வீட்டை விட்டு அனுப்பி வைத்து விட்டாள். நடுத்தெருவில் உட்கார்ந்து கொண்டு ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருக்கிறார். இவையெல்லாம் ஒரே நாளில் நடந்துவிட்டது. இனி அவருடைய ஜீவன் மட்டும்தான் மிச்சம் இருக்கிறது. அந்த நிலைமையிலும் அவர் சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையாக இருப்பேன். இதுதான் நாம் ஒருவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, ஆண்டவர் மீது வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கை. நம்முடைய சூழ்நிலைகள் நன்றாக இருக்கும்போது மட்டுமல்ல, சூழ்நிலைகள் மாறாக நடக்கும்போதும் நாம் ஆண்டவர் மீது எத்தனை நம்பிக்கையாக இருக்கிறோம் என்பதுதான் உண்மையான நம்பிக்கை, உண்மையான விசுவாசம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அந்நிய தேசத்தில் இருக்கும்போது அவர்கள் நிறுத்தின பொற்சிலையை வணங்கும்படி அவர்களை கட்டாயப்படுத்துகிறார்கள். ஆனாலும் இவர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள், நீர் நிறுத்தின பொற்சிலை நாங்கள் வணங்குவதில்லை என்று சொல்லி ஆணித்தரமாக சொல்லிவிட்டார்கள். அப்பொழுது ராஜா முன்பு கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். ராஜா அக்கினி சூளையை இன்னும் அதிகப்படுத்துகிறார். அப்பொழுதாவது அவர்கள் பயந்து பொற்சிலை வணங்குவார்கள் என்று சொல்லி, ஆனால் இவர்கள் பயப்படவில்லை. சொல்லுகிறார்கள், ஆண்டவர் எங்களை விடுவிப்பார், விடுவிக்காவிட்டாலும் நீர் நிறுத்தின பொற்சிலை நாங்கள் வணங்க மாட்டோம் என்று ஆணித்தரமாக சொல்லிவிட்டார்கள். பயப்படாததை கண்டு ராஜாவுக்கு மிகுந்த கோபம் வந்து அவர்களை அக்கினி சூளையில் போட சொன்னார். என்றாலும் இவர்கள் மனம் மாறவில்லை. அக்கினி சூளையிலே இவர்களை போட்டார்கள். நடந்தது என்ன? ஆண்டவர் அக்கினி சூளையின் நடுவில் வந்துவிட்டார். நம்பிக்கையை பார்த்து ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் அற்புதங்களை செய்வார். கர்த்தரை இன்னும் நம்பிக்கொண்டிருங்கள். கர்த்தர் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆமென்.